ஏய், என்னடி சொல்கிற? ஆமாம், உண்மையை தான் சொல்கிறேன். சூர்யாவை இந்த வீட்டுக்கு வர விடாமல் பண்ணது நான் தான். அதோட அந்த அபி இருக்கிறாள்ல, அவளை தேடி போய் மிரட்டினேன். என்னென்னு? நான் கௌதமை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ குறுக்க வரக்கூடாது, அப்படி மீறி வந்தால் நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? என்ன சொல்லுவா? அவளுக்கு நிவி மேலே ரொம்ப பாசம் அதிகம். அதனால் நான் சொன்னதை அவள் நிச்சயம் செய்வா. புரிகிற மாதிரி சொல்லுடி. நீ என்ன சொன்ன அவகிட்ட? ஏம்மா, நீ என்ன என்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டாக வாங்குற? சாரா, புரியாமல் பேசாத, எனக்கு பயமாக இருக்குது. எதுக்கும் பயப்படாத. நீ அவகிட்ட என்ன சொன்ன சொல்லு. எனக்கும் கௌதம்க்கும் கல்யாணம் நடந்த அடுத்த நிமிஷம் நிவி அவகிட்ட கொடுத்துட்றேன்னு சொன்னேன். கல்யாணம் நடக்கலைன்னா இழப்பு பெருசாக இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன சொன்னா? பயந்தா. மா, நான் விளையாட்டாக சொல்லலை. ஒரு வேளை எனக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் நடக்கலைன்னா நிச்சயம் இழப்பு பெருசாக இருக்கும். கௌதம் கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுவ? சொல்ல மாட்டா. எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற? இந்த கிழவி தான் இதையெல்லாம் சொல்ல சொல்லுச்சுன்னு அவகிட்ட சொல்லியிருக்கேன். சாரா, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீ பண்ண வரைக்கும் போதும். தயவு செய்து விஜி விஷயத்துலையாவது எதுவும் பண்ணாத, அமைதியாக இரு. என்னம்மா நீ? நான் பெரிய ஆப்பே விஜிக்கு தான் வச்சுருக்கேன். என்னடி சொல்கிற? விஜி ஒருத்தனை நம்பி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா தெரியுமா உனக்கு? சாரா, என்ன சொல்கிற? நிஜமாக தான் சொல்கிறேன். அவளை கூட்டிகிட்டு போனானே அந்த நாய் ஒரு 2 நாள் என் பின்னாடியும் அலைஞ்சுது. அவனை இவ பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டதே நான் தான். அவளும் என்கிட்ட தான் வந்து விஷயத்த சொன்னான். நானும் அவளை அவன் பக்கம் திருப்பி விட்டேன். ஆனால் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. வெளியில் போனவ திரும்பி வந்துட்டா. என்னன்னு கேட்டால் என்னையே மிரட்டுறா. ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணுற? அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானும் அவளை படிக்கிற வயசில் இதெல்லாம் பண்ண சொன்னேன்.
படிக்கிற வயசில் ஒழுங்காக படிப்பை பார்க்கணும். அதை விட்டு காதல் கத்திரிக்காய்னு தெரிஞ்சால் அது அவ தப்பு. கௌதமை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு இந்த கிழவி தான் சொல்லிச்சுன்னு நான் அபிக்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் எந்த காலத்துலேயும் அபி இதை பற்றி கௌதம் கிட்ட பேச மாட்டா. விஜி இந்த மாதிரி வெளியில் போய் வந்த விஷயம் தெரிஞ்சால் அந்த கிழவி அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடும். அதனால் அவளும் சொல்ல மாட்டா. சூர்யா செத்தே போயிட்டான். ஸோ எல்லா விதத்துலேயும் நான் சேஃப். சாரா, நான் ஒன்று சொல்லட்டா? அட்வைஸ் எல்லாம் பண்ணாத. அட்வைஸ் இல்லடி, தயவு செய்து சொல்கிறேன், இதெல்லாம் விட்டுடு. ஏம்மா இந்த கிழவி என்ன உன் சொந்த நாத்தனாரா? உன் மாமனாரும் மாமியாரும் அனாதை ஆசிரமத்துலேருந்து பொண்ணு வேணும்னு கூட்டிகிட்டு வந்து வளர்த்தாங்க. இந்த கிழவியோட அதிர்ஷ்டம் பணக்கார வீட்டில் மருமகளாக வந்துடுச்சு. ஏண்டி இதெல்லாம் இப்போ பேசுகிற? ஈஸ்வரி அனாதைங்கிற விஷயம் ஈஸ்வரிக்கே தெரியாது. பின்ன என்னம்மா, பரம்பரை பணக்காரங்க கூட இந்த ஆட்டம் ஆட மாட்டாங்க. இந்த கிழவி ஓவராக பண்ணுது. இதை பாரு சாரா, உன் அப்பா போன பிறகு நம்ம அனாதையாக நின்னோம். அப்போது ஈஸ்வரி தான் நம்மளை காப்பாற்றினா. ஈஸ்வரி தன்னோட பொண்ணு இல்லைன்னு என் மாமியார் சாகும்போது என்கிட்ட சொல்லிட்டு செத்துட்டாங்க. இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கே தெரியாது. தெரியாமல் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத தயவு செஞ்சு நீ மறந்துடு. ஒன்று கௌதம கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடு, இல்லையா வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ. தேவையில்லாத பழைய குப்பையெல்லாம் கிளறாத. ஈஸ்வரியை பற்றி நமக்கு என்ன வந்தது? நமக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம். அதோட அவள் அனாதைன்னு நம்மளால் நிரூபிக்கவே முடியாது. அதுக்கு நம்மக்கிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது. இந்த சொத்தெல்லாம் அவள் புருஷனோடது. நாமளே அவகிட்ட வந்து ஒண்டிக்கிட்டு இருக்கோம். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? உன் வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக அமைச்சிக்கணும்னு பாரு. மற்றபடி தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடாத. சரி, டைம் ஆகுது, நீ போய் தூங்கு. இங்கே அபிக்கு சுத்தமாக தூக்கமே வரல. ஏதோ யோசனை. பால்கனியில் வந்து நின்று வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. லேப்டாப்பில் அவனோட ரூமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான் கௌதம். ஒர்க் முடிஞ்சு ஒரு 5 மினிட்ஸ் வெளியில் நிற்கலான்னு அவனும் வந்தான். சரியா கௌதம் வெளியில் வரவும் அவனுக்கு முன்னாடியே அபி பால்கனியில் நின்றுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே சந்தோஷமாக அந்த கௌதம், என்ன அபி தூக்கம் வரலையா? கௌதம் கேட்க திடுக்கிட்டு திரும்பினவ தூங்கணும் சொல்லிட்டு அவளோட ரூமை நோக்கி போனான். அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருந்தவ அவனை பார்த்த உடனே ரூமுக்கு போகவும் கௌதமுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
அபி ஒரு நிமிஷம். அபி திரும்பாமலேயே நிற்கவும், உனக்கு என்ன பிடிக்கலையா? சொல்லு அபி, எனக்கு இன்னைக்கு காரணம் தெரிஞ்சாகணும், சொல்லு. உனக்கு என்ன பிடிக்கலையா? இதை பாரு அபி, நீ தைரியமான பொண்ணு, எல்லார்கிட்டேயும் நல்லா தான் பேசுகிற. ஆனால் என்னை பார்த்தா மட்டும் ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போகிற? ஆரம்பத்தில் நீ என்னை பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போகும்போது அம்மாவுக்கு பயந்து தான் இப்படி பண்ணுறேன்னு நினச்சேன். ஆனால் அம்மாவும் இப்போ உங்ககிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனாலும் நீ இதையே கண்டினியூ பண்ணுற அப்படின்னா உனக்கு என்னை பிடிக்கல, நான் தான் உன்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறேன், அப்படித்தானே? சொல்லு அபி. உனக்கு விருப்பம் இல்லைன்னா இனிமேல் நீ இருக்கிற பக்கம் கூட நான் வரமாட்டேன். கௌதம் எவ்வளவு கேட்டும் அபி அமைதியாக நிற்கவும் கௌதம் டென்ஷன் ஆயிட்டான். நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டுன்னு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? அவள் ஷோல்டரை பிடிச்சி திருப்பவும் கண்ணு கலங்க உதடு துடிக்க அவனையே பார்த்தா அபி. அவள் கண்ணில் அத்தனை ஒரு சோகம். எதையோ சொல்ல துடித்தாலும் அபி எதுவும் சொல்லலை. அவள் முகத்தை ரெண்டு கையால் ஏந்தி பிடிச்சவன், அபி ப்ளீஸ், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நீ சொன்னாதான் உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். என்ன பிடிக்கலையா? அபி எப்படி சொல்லுவா? அவளுக்கு நிவி எப்படியோ அப்படித்தான் கௌதமும். நிவி ஒரு பாதி உயிர்னா கௌதம் ஒரு பாதி உயிர். அவனை அவளுக்கு பிடிக்காதா? என் உயிரே நீங்கள் தான். நீங்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்? உங்கள் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு என் மனசு ஏங்குது. ஆனால் உங்கள் அம்மா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னை நெருங்கி நெருங்கி வரும்போது எங்கே என்னையும் மீறி உங்களை நெருங்கிடுவேணும்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் நான் விலகி விலகி போகிறேன். இதையெல்லாம் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது. இந்த ஜென்மத்தில் என்னோடய காதல் என் மனசோடவே போகட்டும். நீங்கள் அந்த சாராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. அதுதான் உங்கள் அம்மாவோட விருப்பமும். எனக்கு நிவி மட்டும் போதும். எங்கே அவன் நெருங்க நெருங்க அவனோட அருகாமையில் உண்மையை சொல்லிடுவோமோன்னு பயந்து அவன் கையை தட்டி விட்டுட்டு அங்கேருந்து ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டா அபி.
அபி ப்ளீஸ் கதவை தர, ஸ்பீக் அவுட். இப்படியே நீ பேசலைன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. அபி கதவை தர. கதவை தட்டி தட்டி பார்த்தவன் அபி திறக்காமலே போகவே வேறு வழி இல்லாமல் அவனோட ரூமுக்கு போயிட்டான். அபியோட மௌனம் அவளுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வரப்போகுதுன்னு அப்போ அவளுக்கு தெரியல. மறுநாள் வழக்கப்படி எழுந்த கௌதம் ஜாகிங் போக ரெடியாகி வெளியில் வந்தான். அபி கட்டிலில் உட்காந்து எதையோ வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். நிவி அவள் கண்ணை தொடச்சி விட்டுக்கிட்டு இருந்தான்.